Tube Tamil வணக்கம். சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாட் தன்னுடைய நாட்டில் தனது எதிரிகளை எப்படி நயவஞ்சகமாக தூக்கில் போட்டாரோ அதே வேலையை இப்பொழுது சிரியாவினுடைய ஆட்சியை கைப்பற்றி இருக்கின்ற எச் டி எஸ் அமைப்பினரும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றும், கடந்த ஞாயிற்றுக்கிழமையில் இருந்து இன்று வரை மூன்று தினங்களில் முப்பத்தி ஐந்து பேர் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றும், தை மாதம் முழுவதும் மொத்தம் நூற்றி தொன்னூற்றி ஐந்து பேர் மரண தண்டனையை சந்தித்திருக்கின்றார்கள் என்றும் அந்த செய்தி தெரிவிக்கின்றது. பழைய கோபம், பழிக்கு பழி வாங்கல் போன்ற விவகாரங்களில் இத்தகைய செயல்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும், சிரியாவினுடைய அதிபர் பஷார் அல் ஆசாட்டினுடைய அலாவிசம் இஸ்லாமிய பிரிவை சேர்ந்த ஆயுதம் ஏந்திய படையினர் தங்களுடைய ஆயுதங்களை ஒப்படைத்து திரும்புகின்ற பொழுது தாக்குதலுக்கு உள்ளாகின்றார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதே மதத்தை சேர்ந்த மத குருக்களும் கொலை செய்யப்படுகின்றார்கள் என்றும், நான்கு பேர் இவ்வாறு சுடப்பட்டிருக்கின்றார்கள் என்றும், ஓர் இடத்தில் ஹோமா நகரத்தில் ஒரு பெண்ணும் மத குருவும் சுடப்பட்ட நிலையில் காணப்பட்டனர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. எச் டி எஸ் அமைப்பு அதிகாரத்தை கைப்பற்றிய பொழுது பஷார் அல் ஆசாட் நாட்டை விட்டு ஓட அவருடைய மத பின்னணியை கொண்டவர்கள் லெபனானுக்குள் தப்பி ஓடினார்கள். ஆனாலும் தப்பியோடாமல் இருந்தவர்கள் மீது ஆசாட் அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது தங்கள் மீது இவர்கள் எவ்வளவு பெரிய அதிகாரத்தை செய்து தங்களை துன்புறுத்தினார்கள் சிறுபான்மை மக்களாக இருந்து கொண்டு என்பதை அறிந்து அவர்களை தாக்கி இருக்கின்றார்கள். உதாரணமாக எச் டி எஸ் படைப்பிரிவு அதிகாரத்திற்கு வந்த வேளை அங்கு சட்டம், நீதி, நிர்வாகம் என்பன உருவாகாத ஒரு சூழ்நிலையாகிய வெற்றிடத்தில் இவர்கள் இந்த நாடகத்தை ஆடி பலரை கொன்றிருக்கின்றார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இத்தகைய ஒரு முரண்பாடு இன்னமும் சீர் செய்யப்படவில்லை என்பதும், அதேவேளை ஆயுதங்களுடன் ஒளித்திருக்கின்ற ஆசாட்டினுடைய படைப்பிரிவினருக்கு இத்தகைய தண்டனைகள் வழங்கப்படுகின்றன என்றும், இதில் இரண்டு பெண்களும் அடங்குவார்கள் என்றும், இந்த இரண்டு பெண்களும் விபச்சாரம் செய்ததனால் பொது வழியில் சுட்டுக் கொல்லப்பட்டதும் கவனிக்கத்தக்கது. சிரியாவில் பத்து வீதமானவர்களே அலாவிச மத பிரிவை சேர்ந்தவர்கள். ஆனால் இவர்களே இந்த நாட்டை சுமார் அரை நூற்றாண்டு காலம் ஆட்சி செய்து வந்தது குறிப்பிடத்தக்கது. அதேபோல இத்தகைய தாக்குதல்களை நடத்துகின்றவர்கள் சிரியாவில் இருக்கும் வன்முறை குண்டர்கள் என்று கூறப்படுகின்றது. இவர்கள் பழைய ஆத்திரங்களை வைத்து தீர்த்து கட்டுகின்றார்கள் என்பதும் தகவலாக உள்ளது. ஆசாட்டினுடைய ஆட்சி சரிவடைய அங்கு ஒரு வெற்றிடம் ஏற்பட்டது. அங்கு நீதி இருக்கவில்லை, இராணுவம் போலீஸ் இல்லை, ஆகவேதான் இவ்வாறு நடந்துவிட்டது என்று எச் டி எஸ் கூறினாலும் கூட அவர்களுடைய கைகளினால் பலர் கொல்லப்பட்டிருப்பது உண்மைதான். முப்பது வீதமான சிரிய மக்கள் இப்பொழுது உலகத்தின் பல பாகங்களிலும் வாழ்ந்து வருகின்றார்கள். இவர்கள் திரும்பி செல்லலாம் என்று நினைத்திருந்த வேளை இத்தகைய சம்பவங்கள் நடைபெறுவதனால் தாம் திரும்புவது சரியா என்ற அச்ச நிலையையும் அடைந்திருக்கின்றார்கள். டி எஸ் அமைப்பு என்பது வானத்தில் இருந்து குதித்த அமைப்பு அல்ல, அவர்கள் அல்கொய்டா அமைப்பினுடைய ஒரு கிளை பிரிவினர் என்று கூறப்படுகின்றது. அவர்களுடைய கடந்த கால வரலாறு அப்படி ஒன்றும் சரியானதாக அமையவில்லை. அவர்கள் பயங்கரவாத அமைப்பாக மேற்கு நாடுகளினால் பட்டியலிடப்பட்ட ஓர் அமைப்பாகவே இருக்கின்றார்கள். எனவே ஒரே நாளில் அவர்களுடைய பாதை மாறிவிடாது என்பதும், அவர்கள் கடும்போக்குவாதத்தை கடைபிடிப்பார் என்பது நிஜமாக இருப்பதனால் மேற்கு நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து வந்த சிரிய அகதிகள் இப்பொழுது மேற்கு நாடுகளினுடைய வாழ்க்கை முறைக்கு மாறி இருப்பவர்கள் சட்டென திரும்பி அங்கிருக்கும் நிலைமையை சந்திப்பதாக இருந்தால் ஆப்கானிஸ்தானுக்கு திரும்பியவர்களுடைய கதை போன்ற ஆபத்தாக இருக்குமோ என்று அவர்கள் அச்சமடைகின்றார்கள். ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையோ இடிந்து கிடக்கின்ற சிரியாவை திருத்தி அமைப்பதற்கான பணிகளை முன்னெடுக்க விரைகின்றது. அவ்வாறு திருத்தும் வேலைகளை மேற்கொள்ளுகின்ற பொழுது ஆபத்து வரலாம். உதாரணமாக சிரிய அதிபர் ஆசாட்டினுடைய படைகள் ஆங்காங்கு ஆயுதங்களுடன் இன்னமும் மறைந்துதான் இருக்கின்றார்கள். அவர்களுடைய திடீர் தாக்குதல் எந்த நேரம் நடைபெறும் என்பது சொல்ல முடியாது. மேலும் அவர் ரஷ்யாவில் மறைந்திருப்பதனால் புதிதாக ஆயுதங்களை வழங்கி உள்ளே ஆட்களை அனுப்புவதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. ஒரு நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடன் அங்கு சட்டம், நீதி, நிர்வாகம் ஒழுங்கு என்பவற்றை உடனடியாக கொண்டு வர முடியாது என்பதும், அங்கு நீதியற்ற ஒரு காட்டு தர்பார் எவ்வளவு காலம் நீடித்ததோ அந்த காட்டு தர்பார் வாழ்க்கைக்கு மக்களும் பழகி போய் இருப்பதனால் மக்களையும் சீர்திருத்துவதற்கு காட்டு தர்பார் இருந்த காலத்தின் ஆண்டுகளுக்கு இணையான ஆண்டுகள் அந்த மக்கள் இயல்பு நிலைக்கு வருவதற்கு எடுக்கும் என்பதும் கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.